வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு நேர பிரதான செய்திகளுக்காக சுகந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிரிக்கெட் மோசடி தொடர்பிலான ஆவணங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார் அமைச்சர் அர்ஜுன. அர்ஜுன மகேந்திரன் தொடர்பில் சிங்கப்பூர் அரசாங்கம் தமது கொள்கையை வெளியிட வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனின் தலைமையிலான நிதி தெரிவுக்குழு ஆவணங்களை முறையாக சமர்ப்பிக்கவில்லை. சபையில் எழுந்த குற்றச்சாட்டினை ஒப்புக்கொண்டார் பிரதி சபாநாயகர். சுமந்திரனின் கவனத்துக்கு கொண்டு வருவதாக சபை முதல்வரும் தெரிவிப்பு. நுரைச்சோலை மின்னுற்பத்தி நிலையம் செயலிழப்பு, பல பகுதிகளுக்கு மின்சாரம் துண்டிப்பு. அரசியலமைப்பு இடைக்கால அறிக்கை ஒரு ஆவணம் மாத்திரமே, அமைச்சர் மனோ கணேசன் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் கிரிக்கெட் விளையாட்டில் இடம்பெற்றுள்ள ஊழல் மற்றும் மோசடிகள் தொடர்பில் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க இன்று பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டார்.
විශේෂයෙන්ම අයථා ලෙස විදේශ ගිණුමකට U S dollars එක් ලක්ෂ අසූ හත්දාස් නවසීයක් හොංකොං ගිණුමකට යවලා තියෙනවා.
குறிப்பாக முறையற்ற விதத்தில் ஹாங்காங்கில் உள்ள வங்கி கணக்கொன்றிற்கு ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் அனுப்பப்பட்டுள்ளது.
ඩොලර් මිලියන පහයි දශම පහක මුදලක් තවත් ගිණුමකට යවන්න උත්සාහ කරලා තියෙනවා.
ஐந்து தசம் ஐந்து மில்லியன் டாலரை வேறு ஒரு வங்கி கணக்கிற்கு மாற்றுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ක්‍රිකට් පාලක මණ්ඩලයේ මූල්‍ය ප්‍රධානියා පියල් දිසානායක කියන පුද්ගලයාව අත්අඩංගුවට අරගෙන දැන් කැපපිට නිදහස් කරලා තියෙනවා.
இது தொடர்பில் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் நிதி பிரிவு பிரதானியான பி எல் திசாநாயக்க என்பவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
අදාළ ලිපිගොනු මේ සියල්ලම අමුණලා තියෙනවා.
தொடர்பு பட்ட அனைத்து ஆவணங்களும் இணைக்கப்பட்டுள்ளன.
මේක හැන්සාඩ්ගත කරන්න.
அனைத்தையும் ஹன்சாட்டில் பதிவிடுங்கள்.
ශ්‍රී ලංකාවේ තරග පාවා දීමකට වැරදිකරු වූ රවින් වික්‍රමරත්න කියන පුද්ගලයා අද උපසභාපති කෙනෙක්.
இலங்கையின் ஆட்ட நிர்ணய விடயத்தில் குற்றவாளியாக காணப்பட்ட ரவீன் விக்ரமரத்ன என்பவர் என்று கிரிக்கெட் உப தலைவர்களில் ஒருவராவார்.
එතුමා මේ තරග පාවා දීම ගැන ජනාධිපති නීතිඥ පාලිත කුමාරසිංහ කමිටුවෙන් වැරදිකරුවෙක් වෙලා තියෙනවා.
அவர் ஆட்ட நிர்ணயம் தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி பாலித்த குமாரசிங்க குழுவினால் குற்றவாளியாக காணப்பட்டவர். அந்த அறிக்கை முழுமையாக என்னிடம் உள்ளது.
මේ වාර්තාවත් මා ළඟ සම්පූර්ණයෙන්ම තියෙනවා.
அனைத்தையும் ஹன்சாட்டில் பதிவிடுங்கள்.
මේකත් හැන්සාඩ්ගත කරන්න.
நான் பௌத்த தர்மத்தை பின்பற்றுபவன்.
මම බෞද්ධයෙක්.
விகாரை ஒன்றில் பல்கலைக்கழகம் அமைப்பதற்காக இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
මිලියන විසිපහක තරගක් මිලියන විසිපහක් පන්සලක විශ්වවිද්‍යාලයක් හදන්න කියලා චෙක්පත් දීලා තියෙනවා හිමි කෙනෙක්ගේ නමට.
தேரர் ஒருவருக்கு அதற்கான காசோலை வழங்கப்பட்டுள்ளது. அதனையும் ஹன்சாட்டில் பதிவிடுங்கள்.
මේකත් හැන්සාඩ්ගත කරන්න කියලා.
அதே போன்று கிரிக்கெட் நிர்வாகத்தில் இருந்த திலங்க சுமதிபால தற்போதும் கிரிக்கெட் நிறுவனத்தில் சில பகுதிகளை வகிக்கின்றார்.
ඒ වගේම තමයි හිටපු ක්‍රීඩා ක්‍රිකට් පරිපාලනයේ හිටපු තිලංග සුමතිපාල මහත්මයා දැනටත් ක්‍රිකට් ආයතනයේ යම් යම් තනතුරු දරනවා.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பத்து இருபத்தொரு விளையாட்டுத்துறை சட்டத்திற்கு அமைய பந்தயம் செய்வது அல்லது அதனுடன் சார்ந்த தொழில் முயற்சிகளில் தொடர்பு பட்டால் கிரிக்கெட் அல்ல விளையாட்டு நிர்வாகத்தின் எந்த ஒரு பதவிகளையும் வகிக்க முடியாது.
දෙදහස් දාසයේ දහය විසි අට ක්‍රීඩා පනතේ වගන්තියට අනුව ඔත්තු ඇල්ලීම හෝ ඔත්තු තැබීමේ ව්‍යාපාර ඍජුව හෝ අත්වත් සම්බන්ධ නැත්නම් ක්‍රිකට් නෙමෙයි ක්‍රීඩා පරිපාලනයේ තනතුරු දරන්න බෑ.
என்னிடம் சாட்சியங்களுடன் ஆதாரங்கள் உள்ளன. U W J P Sumathipala என்பவர் ஜகத் சுமதிபால, இவர் சுமதிபாலவின் சகோதரர் ஆவார்.
මා ළඟ සාක්ෂිත් එක්ක තියෙනවා U W J P Sumathipala මහත්මයා කියන්නේ ජගත් සුමතිපාල මහත්මයා මහත්මයා තිලංග සුමතිපාල මහත්මයාගේ උපසෝපන් සහෝදරයෙක්.
ஸ்போர்ட்டிங் ஸ்டாருக்காக வரி செலுத்தும் ஒருவர். தேசிய வருமான வரி திணைக்களத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்ட ஆவணத்தை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன்.
ස්පෝටිං ව්‍යාපාර වෙනුවෙන්
தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டது. நானும் அதில் போட்டியிட்டேன். ஒருபோதும் கிரிக்கெட் தேர்தலுக்கு சென்று என்னால் வெற்றி பெற முடியாது. தேர்தல் கொள்கையற்ற சூது விளையாட்டுடன் தொடர்புடைய திருட்டுக்கு வழிவகுப்போருக்கே அங்கு வாக்களிக்கப்படுகின்றது.
පහවන සහතිකය මම හැන්සාඩ්ගත කරන්න ඕනේ. නිර්වාචන පැවැත්වුවා. මමත් තරගයට ඉදිරිපත් වුණා.
உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியை பார்வையிடுவதற்கு தற்போதே முப்பது பிளாட்டினம் டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
හැබැයි කවදාවත් ක්‍රිකට් නිලවරණයකට ගිහිල්ලා මේක දිනන්න බෑ.
உலக கிண்ண கிரிக்கெட் போட்டியை பார்வையிடுவதற்கு தற்போதே முப்பது பிளாட்டினம் டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ඒක දිනන්නේ ඡන්ද පදනමක් නැති සූදු ව්‍යාපාරයට සම්බන්ධ හොරකම් කරන්න දෙන පුද්ගලයෙක්.
இது பாரியளவான பணமாகும். இது பாரிய டிக்கெட் ஊழலாகும். ஆட்ட நிர்ணயம் தொடர்பில் ஆராய்வதற்கு நாட்டில் தனியான அலுவலகம் ஒன்றை ஸ்தாபிக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதுதான் நமக்கு கிடைத்த பாரிய வரப்பிரசாதமாகும்.
අපිට තිබුණ ලොකුම ගෞරවය තමයි පහුගිය කාලේ මේ කරප්ෂන් යුනිට් එක තරඟ පාවා දීම සඳහා වෙනම කාර්යාලයක් මේ රටේ ස්ථාපිත කරන්න කියලා.
கிரிக்கெட் விளையாட்டில் பாரிய அளவில் வீழ்ச்சியடைந்துள்ள நாடாக எமது நாடு காணப்படுவதாக அந்த அலுவலகத்தினூடாக வெளிக்கொணரப்பட்டது. தயாசிரி ஜெயசேகர் அவருடைய பிங்கிரிய தொகுதியில் விளையாட்டு மைதானம் ஒன்றை அமைத்துள்ளார்.
ඒ ක්‍රමවේදය තමයි අපිට ලැබිච්ච විශාලම දායාදය. මොකද ඒකෙන් පේනවා මේ ක්‍රිකට් ක්‍රීඩාව නරකම තත්ත්වයට පත් වෙලා තියෙන රට අපේ රට කියලා.
ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவில் அது நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவில் இந்த மைதானம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆராயுமாறு விளையாட்டுத்துறை அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
අපි දන්නවා දයාසිරි ජයසේකර ඇමතිතුමා එතුමාගේ පිංගිරි ආසනයේ ක්‍රීඩාංගණයක් හදලා තියෙනවා මිලියන රුපියල් මිලියන පනස් දෙකක්. ක්‍රීඩා ඇමතිතුමා ගිහිල්ලා හොයලා බලන්න මේ මිලියන පනස් දෙකක මේ ක්‍රීඩාංගණය හදලා තියෙනවද කියන.
அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க இவ்வாறு அனைத்து தகவல்களையும் உறுதிப்படுத்தி அதற்கான ஆவணங்களை சபையில் சமர்ப்பித்தார். இதனால் சேறு பூசும் வகையில் திலங்க சுமதிபால முன்வைத்த அனைத்து விடயங்களுக்காகவும் எமது ஒளிபரப்பு நேரத்தை ஒதுக்க முடியாதுள்ளது. அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க மற்றும் திலங்க சுமதிபால தொடர்பில் எம்மத்தியில் எவ்வித பாகுபாடும் கிடையாது. அவர்களை விட அதிக நேரத்தையும் உழைப்பையும் பணத்தையும் எமது நிறுவனம் இலங்கையின் விளையாட்டுத்துறைக்காக அர்ப்பணித்துள்ளது என்பது அனைவரும் அறிந்த உண்மையாகும். ஆகவே ஆதாரங்களுடன் முன்வைக்கப்படுகின்ற அனைத்து தகவல்களையும் செய்தியில் வெளியிடுவதற்கு நாம் பின்வாங்க போவதில்லை என்பதை நினைவுபடுத்துகின்றோம்.
හෙට්ටිපොළ ක්‍රීඩාංගණය. හෙට්ටිපොළ ක්‍රීඩාංගණය ඇවිල්ලා අපේ මෑතම කේන්ද්‍රය.
ஹெட்டிபொல விளையாட்டரங்கு எமது வடமேல் மாகாணத்தின் கேந்திர நிலையமாகும்.
කුරුණෑගල පුත්තලමක් අතර හෙට්ටිපොළ තෝරගෙන තියෙනවා.
குருநாகலுக்கும் புத்தளத்திற்கும் இடையே ஹெட்டிபொல தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
ක්‍රීඩා අමාත්‍යාංශ මුදල් වෙන් කරලා තියෙනවා.
விளையாட்டுத்துறை அமைச்சினூடாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
අපි මිලියන හතළිහ දක්වා අවුරුදු තිහක් ඇතුළත වෙන් කරලා තියෙනවා.
நாம் நாற்பது மில்லியன் முப்பது வருடங்கள் வரை ஒதுக்கியுள்ளோம்.
අවුරුද්දකට මිලියන පහළොවක් විස්සක් අතර දියුණු කරනවා.
வருடாந்தம் பதினைந்து மில்லியன் தொடக்கம் இருபது மில்லியன் அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
ඒ ක්‍රීඩාංගණය සම්බන්ධව කියන්නේ වගකීම අපි ගන්නවා.
ஜனாதிபதியின் தம்பி மீது கோடரியால் தாக்கப்பட்டது.
දැන් අපේ ජනාධිපතිතුමාගේ මල්ලිට කොරෙන් ගහලා ඒ ජනාධිපතිතුමා ඉල්ලා අස්වෙන්නේ නැහැ.
இந்த சம்பவத்திற்காக ஜனாதிபதி ராஜினாமா செய்யவில்லை. அமைச்சர் ஃபைசர் ஐந்து மில்லியன் எடுக்க முயற்சித்தாராம்.
අයිසා මහත්මයා ඉන්න කාලේ ඩොලර් මිලියන පහක් ගන්න උත්සාහ ගත්තා.
ஆம், முயற்சித்தார். நாம் இருந்திருந்தால் அந்த முயற்சி கூட மேற்கொள்ளப்பட்டிருக்காது.
ඔව් උත්සාහ ගන්න තියෙනවා.
ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் வேறு நாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாம்.
අපි හිටියනේ ඒ උත්සාහවත් වෙන්නේ නැහැ. ඩොලර් එකසිය අසූ පන්දාහ එක්දහස් අසූ පන්දාහ කොන් රටකට යවලු.
ஆனால் நாம் அந்த பணத்தை மீள பெற்றுக் கொள்வோம். இன்னமும் சைபர் தாக்குதல் நடந்ததா என்பது எமக்கு தெரியாது.
හැබැයි ඒ සල්ලි අපි ගෙන්න ගන්නවා. ඒ වගේම තාම අපි දන්නේ නැහැ සයිබර් ඇටැක් එකක්.
ஏனெனில் எமக்கு நட்டம் ஏற்படவில்லை. ஆனாலும் அதற்கான காரணம் என்ன?
වෙලා නැහැ. හැබැයි ඒවා සිද්ධ වෙන්නේ ඇයි? ඒක.
இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்துக்கு கிடைக்க வேண்டிய பல மில்லியன் டாலர் பணத்தை பாங்காக் வங்கி கணக்கு ஊடாக வேறொரு நாட்டிற்கு அனுப்பி வைக்கும் முயற்சி தொடர்பில் நாம் தகவல்களை வெளிக்கொணர்ந்தோம். அப்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இது தொடர்பான முறைப்பாட்டை போலீஸ் நிலையத்திலேனும் முன்வைப்பதற்கு தயங்கிய போது நாம் வெளியிட்ட தகவல்கள் மற்றும் ஏனைய விடயங்களை கருத்தில் கொண்டு இலங்கை கிரிக்கெட் நிறுவன அதிகாரிகள் போலீஸ் நிதிக்குற்ற பிரிவில் இது தொடர்பில் முறைப்பாடு செய்தனர். நாம் தொடர்ச்சியாக வெளியிட்ட செய்திகளின் விளைவாகவே அப்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா மற்றும் அதிகாரிகள் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்தனர். இது சைபர் தாக்குதலாக இருக்கலாம் என திலங்க சுமதிபால கூறுகின்றார். இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் கணனி கட்டமைப்பு எந்தவித சைபர் தாக்குதலுக்கும் இலக்காகவில்லை என அந்த நிறுவனத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரி பொறுப்புடன் கூறியுள்ள நிலையிலேயே திலங்க சுமதிபால இவ்வாறு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்.
අහලන්න පුළුවන්. පැහැදිලි සාක්ෂි තියෙනවා.
පැහැදිලි සාක්ෂි තියෙනවා.
මූලික පරීක්ෂණය.
ஆரம்பகட்ட விசாரணையில், அதாவது எதிர்காலத்தில் இதனை விட ஆழமாக விசாரணை நடத்த வேண்டும். இதற்கு சைபர் கிரைம் பிரிவு உள்ளது. சிஐடியினரிடம் எம்மை விட வளங்கள் இருக்கின்றன. எமது கிரிக்கெட் நிறுவனத்திடம் ஐடி பிரிவு மாத்திரமே உள்ளது, சைபர் கிரைம் பிரிவு அல்ல. ஆகவேதான் நாம் இதனை உயர்மட்டத்திற்கு கொண்டு சென்றோம்.
ගෙනිලා තියෙන්නේ.
ඔය කියන දෙවෙනි තුන්වෙනි ස්ටෙප්ස් වලදී හොරා අමාරු වෙන එකක් නැද්ද?
ඒක මට උත්තර දෙන්න බැහැ.
அதற்கு என்னால் பதிலளிக்க முடியாது.
மத்திய வங்கியின் முறைகள் மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய முக்கிய பிரதிவாதியை இலங்கையிடம் ஒப்படைப்பது தொடர்பில் தமது கொள்கை பற்றி தெளிவான கூற்றை சிங்கப்பூர் அரசாங்கம் வெளியிட வேண்டும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழலை ஒழிக்கும் ஐந்தாண்டு திட்டத்தை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
லஞ்ச ஊழலை ஒழிக்கும் ஐந்தாண்டு தேசிய திட்டம் இதன்போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் தலைவரினால் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஒரு வருட காலமாக லஞ்ச ஊழல் சட்டத்தில் லஞ்ச ஊழலுக்கான தண்டனை மற்றும் அதனுடன் தொடர்புடைய வேறு பலவீனமான சட்டத்திட்டங்களுடன் தொடர்பான விடயங்கள் அமைச்சரவையின் அங்கீகாரத்துடன் திருத்தப்பட்டு அதற்கேற்ப இந்த புதிய திட்டங்கள் அடங்கிய ஐந்தாண்டு தேசிய செயற்றிட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது.
මහ බැංකු වංචාව පිළිබඳව අපිට තාම පුළුවන් වෙලා නැහැ ප්‍රධාන වග උත්තරකාරයා අල්ලගන්න. ඒක තමයි ඇත්ත තත්ත්වය.
மத்திய வங்கியின் முறைகள் மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய முக்கிய பிரதிவாதியை இன்னும் எம்மால் பிடித்துக் கொள்ள முடியவில்லை.
අපි මෙතනදී මම කියන්නට ඕනේ. මම පහුගිය දවසක සිංගප්පූරුවට ගියේ. ඇත්තටම සිංගප්පූරුවේ පැවතුණා ආසියාතික එක්සත් ජාතීන්ගේ ආසියාතික සංවිධානවල පරිසර සමුළුව.
அதுவே உண்மையான நிலைமை. நான் இதனை பகிரங்கமாக கூற வேண்டும். ஐக்கிய நாடுகளின் சுற்றாடல் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நான் சிங்கப்பூர் சென்றிருந்தேன்.
මට ඇත්තටම මේ සමුළුවට යෑමේ තරම වුවමනාවක් තිබුණේ නෑ.
எனினும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற தேவை எனக்கு அவ்வளவு இருக்கவில்லை.
නමුත් මම ඒ හරහා ඇත්තටම මම ගියේ මහ බැංකු වංචාව පිළිබඳව ප්‍රධාන වග උත්තරකාරයා අපිට බාර දීම පිළිබඳව සිංගප්පූරු රජයේ ප්‍රතිපත්තිය මොකක්ද කියලා විමසන්න.
எனினும் மத்திய வங்கியின் முறைகள் மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய பிரதான நபரை எம்மிடம் கையளிப்பது தொடர்பில் சிங்கப்பூர் அரசாங்கத்தின் கொள்கை தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கு சென்றேன்.
මං සිංගප්පූරු අගමැතිතුමත් එක්ක පුද්ගලිකව කතා කළා. එතුමා සහ මම මේ ගැන කතා කළා.
நான் சிங்கப்பூர் பிரதமரோடு தனிப்பட்ட முறையில் பேசினேன்.
නමුත් මට තියෙන කනගාටුව තමයි අද වෙනකන් සිංගප්පූරු රජයත් මේ පිළිබඳව පැහැදිලි ප්‍රකාශයක් විවෘතව කරලා නැහැ.
எனினும் சிங்கப்பூர் அரசாங்கம் இதுவரை அது குறித்து தெளிவான கருத்தை வெளியிடவில்லை.
ඒක තමයි ඇත්ත තත්ත්වය.
அதுவே உண்மையான நிலைமை.
ජාත්‍යන්තර පොලිසියට මේ පිළිබඳව දැනුම් දුන්නා.
சர்வதேச போலீசாருக்கு இது குறித்து அறிவித்து சிவப்பு அறிக்கையும் வெளியிடப்பட்டது.
දැනුම් දීම තුළ රතු නිවේදන නිකුත් කළා.
பின்னர் மத்திய வங்கியின் முறைகள் மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய பிரதான நபர் சர்வதேச போலீசில் மேன்முறையீடு செய்தார்.
පසුව ප්‍රධාන වග උත්තරකාරයා ජාත්‍යන්තර පොලිසියට අභියාචනයක් ඉදිරිපත් කළා. මේක වැරදි තීරණයක් අරගෙන තිබෙන්නේ ශ්‍රී ලංකාවේ අධිකරණය.
இலங்கையின் நீதிமன்றம் தவறான தீர்மானத்தை எடுத்துள்ளது எனவும் இது அரசியல் பிரச்சினை எனவும் அவரை கைது செய்ய வேண்டாம் எனவும் கூறியுள்ளார்.
මේක දේශපාලන ප්‍රශ්නයක්. ඒක නිසා එයාව අත්අඩංගුවට ගන්න එපා කියලා ජාත්‍යන්තර පොලිසියට ඔහු අභියාචනයක් ඉදිරිපත් කළා.
அந்த மேன்முறையீட்டுக்கேற்ப அதனை விசாரணை செய்ய நீதிபதி ஒருவர் நியமிக்கப்பட்டார்.
ඒ අභියාචනය අනුව විනිශ්චයකාරතුමෙක් පත් කළා.
அந்த நீதிபதி அதனை நிராகரித்து சர்வதேச போலீசாருக்கு அறிக்கையொன்றை வழங்கினார்.
ඒ අභියාචනය පරීක්ෂා කරන්න. ඒ විනිශ්චයකාරතුමාගේ පරීක්ෂණයේ විනිශ්චයකාරතුමා ජාත්‍යන්තර පොලිසියේ ඉන්ටර්පෝල් වලට වාර්තාවක් දුන්නා.
சிங்கப்பூர் அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பில் சற்று பின்வாங்கியுள்ளதாக தெரிகின்றது.
මේ අභියාචන ඉදිරිපත් කරපු පුද්ගලයාගේ අභියාචනය ප්‍රතික්ෂේප කළා.
இல்லாவிட்டால் எமது நாட்டில் அந்த நபர் இல்லை என சிங்கப்பூர் அரசாங்கம் தெளிவாக அறிக்கையொன்றை விட வேண்டும்.
ඒ අනුව නැවත එහෙම නැත්නම් සිංගප්පූරු රජය ප්‍රකාශයක් කරන්නට ඕන අපේ රටේ මේ පුද්ගලයා නැහැ, සිංගප්පූරුව ඇතුලේ නැහැ මේ පුද්ගලයා කියලා.
அர்ஜுன மகேந்திரன் என்பவர் யார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். தற்பொழுது ஜனாதிபதி கூறிய அந்த கருத்துக்களை நாங்கள் நோக்குகின்ற பொழுது ஒரு தெளிவான விடயம் புலப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையிலே நிதி மோசடி குற்றச்சாட்டிலே சுமத்தப்பட்டிருக்கின்ற ஒருவரை எமது நாடு சிங்கப்பூரிடமிருந்து கேட்கின்ற பொழுது சிங்கப்பூர் இன்னும் அவரை எமது நாட்டுக்கு அனுப்பவில்லை. ஆகவே நாங்கள் தெளிவாக ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். இங்கே பாருங்கள், குறிப்பாக இலங்கையிலேயும் சிங்கப்பூர் நாட்டுக்கும் தனித்தனியாக நாடு கடத்தல் தொடர்பிலான சட்டங்கள் இருக்கின்றன. இதிலே எவரும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தற்பொழுது கூட நியூஸ் ஃபர்ஸ்டின் இணையதளத்துக்கு சென்றால் இதனை தெளிவாக வாசிக்க முடியும். இலங்கைக்கென்று நாடு கடத்தல் சம்பந்தமான ஒரு சட்டம் இருக்கின்றது, சிங்கப்பூருக்கென்று நாடு கடத்தல் சம்பந்தமான சட்டம் இருக்கின்றது. இந்த இரண்டு நாடுகளும் பொதுநலவாய நாடுகளிலே அங்கத்துவம் பெறுகின்றது. ஆகவே இந்த இரண்டு நாடுகளுக்கும் பொதுவான ஒரு சட்டம் பொதுநலவாய நாட்டிலே இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்திலே தெளிவாக தெரிகின்ற விடயம் என்னவென்றால், நாடு கடத்தல் சம்பந்தமான சட்டத்தை சரியாக வாசித்து பார்த்தால் இந்த விடயத்துக்கு, இந்த பிரச்சனைக்கு தீர்வினை காண முடியும். குறிப்பாக பொதுநலவாய நாடுகளிலே அங்கத்துவம் பெறாத சீனா சம்பந்தமான விடயத்தை நாங்கள் நோக்குகின்ற பொழுது, கடந்த காலத்திலே சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு பிரஜை சீனாவுக்கு சென்று நிதி மோசடியில் ஈடுபடுகின்றார். அதன் பின்னர் அந்த பிரஜை மீண்டும் சிங்கப்பூருக்கு திரும்பிச் செல்கின்றார். அதன் பின்னர் சீனா தொடர்ந்தும் வலியுறுத்துகின்றது சிங்கப்பூருக்கு, சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு பிரஜை எமது நாட்டுக்கு வந்து நிதி மோசடி ஈடுபட்டிருக்கின்றார், ஆகவே அந்த பிரஜையை எமக்கு தருமாறு சீனா கோரிய பொழுது சிங்கப்பூர் அந்த பிரஜையை சீனாவுக்கு வழங்குகின்றது. ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் யோசிக்க வேண்டும். இலங்கையிலே மிக முக்கியமான ஒரு மோசடி சம்பந்தப்பட்ட விடயத்திலே பிரதான குற்றவாளியாக, பிரதான சந்தேக நபராக சுமத்தப்படுகின்ற அர்ஜுன மகேந்திரனை ஏன் இன்னும் இலங்கைக்கு வழங்கவில்லை என்ற கேள்வி நாட்டு மக்கள் மத்தியிலும் அனைவர் மத்தியிலும் ஏற்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் இந்த விடயத்தை நோக்குகின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பொழுது சிங்கப்பூர் பிரஜையான அர்ஜுன மகேந்திரனை இலங்கையினுடைய முக்கியமான மத்திய வங்கியின் ஆளுநராக நியமிக்கின்ற விடயம் அமைச்சரவைக்கு வந்த பொழுது ஜனாதிபதி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். அதே போன்று அமைச்சரவையில் இருந்த சிரேஷ்ட அமைச்சர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பொழுது பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அர்ஜுன மகேந்திரனை மத்திய வங்கியின் ஆளுநராக நியமிக்கின்றார். அது மாத்திரமல்ல, அதன் பின்னர் இடம்பெற்ற விடயங்களை நாங்கள் நோக்குகின்ற பொழுது பில்லியன் கணக்கான ரூபாக்களுக்கு நட்டம் ஏற்படுத்தி நாட்டிலே இருக்கின்ற பொருளாதார பிரச்சனைக்கு மூல காரணமாக அமைந்திருக்கின்ற விடயம் தொடர்பில் நாங்கள் பேசுகின்ற பொழுது அப்பாவி மக்கள் ஓய்வு பெற்று வீட்டிலே இருக்கின்ற பொழுது பெற வேண்டிய ஊழியர் சேமலாப நிதியம், ஊழியர் நம்பிக்கை நிதியங்களுக்கு மோசடியை செய்துவிட்டுத்தான் இவர் தற்பொழுது சிங்கப்பூர்ல இருக்கின்றார். ஆகவே நாங்கள் இதனை தற்பொழுது ஜனாதிபதியினுடைய நாங்கள் உரையில் பார்க்கின்ற பொழுதும் அர்ஜுன மகேந்திரன் கூறியிருக்கின்றார், சிங்கப்பூரிலே இது ஒரு அரசியல் பழிவாங்கல், ஆகவே இந்த விடயத்தை மேன்முறையீடு செய்திருக்கின்றார். இன்று சர்வசாதாரணமாக நாங்கள் நோக்குகின்ற பொழுது இன்று விசேட நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு வழக்கு விசாரணைகளுக்கும் சென்று வந்ததன் பின்னர் அரசியல்வாதிகள் கூறுகின்ற விடயம் இது ஒரு அரசியல் பழிவாங்கல்.
இது எவ்வாறு அரசியல் பழிவாங்கலாக முடியும்? குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு நீதிமன்றத்திலே விசாரணை இடம்பெறுகின்ற பொழுது தங்களது பெயரை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று கூறுகின்றார்கள். மிகவும் தெளிவாக தெரிகின்றது. அண்மையிலே பாராளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார் இந்த முருகல் விடயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பேசுகின்ற பொழுது பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் பல கேள்விகளை நீண்ட நேரம் தொடுத்திருந்தார். இதன் பொழுது ரணில் விக்ரமசிங்க அந்த விடயங்களுக்கு பதில் வழங்கியிருந்தார். அடுத்த நாள் டெய்லி மிரர் பத்திரிகையிலே பிரதான தலைப்புச் செய்தியாக வருகின்றது, இந்த முறிகள் மோசடி விடயம் சம்பந்தமாக மோசடி இடம்பெற்றிருக்கின்றது என்ற விடயத்தை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என்ற விடயம் டெய்லி மிரர் பத்திரிகையிலே பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருந்தது. ஆகவே தெளிவாக ஒரு தெளிவான ஒரு விடயம் இங்கு புலப்படுகின்றது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவே ஏற்றுக்கொள்கின்றார், இந்த முறிகள் விடயத்திலே ஒரு மோசடி இடம்பெற்றிருப்பதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவே ஏற்றுக்கொள்கின்றார். ஆகவே இதிலே எந்த விதமான அரசியல் பழிவாங்கலும் இருக்க முடியாது. இந்த மோசடி சம்பந்தமான விசாரணைகளுக்காக கட்டாயமாக அவர் நாடு கடத்தப்பட வேண்டும். அர்ஜுன மகேந்திரனை மிக விரைவிலே நாட்டுக்கு அழைத்து வந்து இவருக்கான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, தற்பொழுது நாட்டிலே பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்ற இந்த கறவை பசு சம்பந்தமான விடயம் இன்று பாராளுமன்றத்திலும் இந்த விடயம் தொடர்பிலே விவாதம் இடம்பெற்றது.
කිරි ලීටර්
இந்த பசுக்கள் இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பது லிட்டர் பால் கறக்கக்கூடியவை என பண்ணையாளர்களுக்கு கூறப்பட்டது. இதன் காரணமாகவே தலா இரண்டு லட்சம் ரூபாய் செலுத்தி அவர்கள் பசுக்களை கொள்வனவு செய்தார்கள். உண்மையில் இலங்கையில் உள்ள மாடுகளை விட மோசமானவை. கொண்டு வரும் போது காணப்பட்ட பிரச்சனையே இது. இவர்கள் உரிய செயற்திட்டமின்றி கொண்டு வந்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தில் நானூறுக்கும் அதிகமானவை இறந்துள்ளன. பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளமை தெரிகிறது. சிறந்த நிலையிலிருந்த பசுக்களும் இறந்துள்ளன. அந்த வெளிநாட்டவர்களுக்கு எதிராக ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுமா?
කිසි ක්‍රියාමාර්ගයක් ගන්න වැඩ පිළිවෙලක් සකස් කරනවද කියලා ඉස්සෙල්ලාම අහන්න කැමතියි.
ඒ කාලේ හිටපු මහහරක් කරපු
அந்த காலத்திலிருந்து பெரிய மாடுகளின் நடவடிக்கையின் பிரதிபலனையே இன்று நாம் அனுபவிக்கின்றோம். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அப்போதைய அமைச்சர் பசில் ராஜபக்ச பசுக்களை இறக்குமதி செய்வதற்கு முதலில் கையொப்பமிட்டார்.
බැසිල් රාජපක්ෂ පොඩ්ඩක් ඉන්න මම උත්තර දෙන්නම්. ගරු නියෝජ්‍ය ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි,
Order please.
வெளிநாட்டு மாடுகளை இறக்குமதி செய்வதற்கு முன்னர் இது சாதகமானதா பாதகமானதா என்பது தொடர்பில் பைலட் திட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கலாம். எனினும் அதனை முன்னெடுக்காது இருபதாயிரம் பசுக்களுக்கான உடன்படிக்கையை கைச்சாத்திடப்பட்டது. இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
මම මේ පරණ ඒවා වහන්න හදන්නේ නැහැ කවුරුවත්. ඒකින්ද අර අර නැට්ට උස්සගෙන ඉන්න හරක්
பழைய விடயங்களை எவரும் மூடி மறைப்பதில்லை. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இடம்பெற்ற விடயங்களை நான் மறைக்கவில்லை. அந்த பெரிய மாடுகள் முன்னெடுத்த விடயங்கள் தவறானவை. இந்த பசுக்களூடாக எங்குமே இருபத்தி ஐந்து லிட்டர் பால் கறக்கப்படவில்லை. அத்தகைய இடமுட்டுள்ளதை நீங்கள் உறுதிப்படுத்தினால் நான் நாளை இதனை கைவிட்டுச் செல்வேன். ஏழு அல்லது எட்டு லிட்டரை கறக்கப்படுகிறது. இதனை இறக்குமதி செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னர் அனுமதி வழங்கியவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
විරුද්ධවත් පියවර ගන්න.
වසන්ත මන්ත්‍රීතුමා මාතලේ
மாத்தளையில் உள்ள உறுப்பினர் வசந்தவிடம் கேளுங்கள். அவரின் பண்ணையில் இருபத்தி ஐந்து லிட்டர் கறக்கப்படுகின்றது. அனைத்து பண்ணைகளிலும் அவ்வாறான நிலையுள்ளது என நான் கூறவில்லை. நாம் இருவரும் கால்நடை வைத்தியர்கள் அல்ல. மேய்ச்சல் பிரச்சனை உள்ளது என கால்நடை வைத்தியர்களே கூறுகின்றனர். இரு நாடுகளுக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையே இது. நிதி அமைச்சுக்கு அறிவித்துள்ளோம். அந்த கடன் தொடர்பில் அரசாங்கம் என்ற வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது.
කියලා තියෙනවා. රජයක් හැටියට ගත යුතු ක්‍රියාමාර්ගයක් ගත යුතුව තියෙන ඒ ණය සම්බන්ධයෙන්.
இந்த பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டு உறுப்பினர் லக்ஷ்மண் வசந்த பெரேரா மற்றும் விஜயமுனி சொய்சா ஆகியோர் பெற்றுக்கொண்ட பசுக்கள் அதிகளவில் பால் தருகின்றன. அவற்றில் இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பது லிட்டர் கறக்கப்படுகிறது. எனினும் பண்ணையாளர்கள் பெற்ற பசுக்களில் பத்து லிட்டர் கூட பெற முடியவில்லை.
දහයක්වත් තේරෙන්නේ නැහැ.
ඇමති ගත්තු හරක්ට
கால்நடைகளுக்கு வழங்கப்படும் உணவு தொடர்பிலேயே பிரச்சனை உள்ளது. லக்ஷ்மண் வசந்த பெரேரா தமது கால்நடைகளை சிறப்பாக கவனிப்பதன் காரணமாகவே அவை அதிகளவில் பால் தருகின்றன.
තේරෙන්න හේතුව එතුමා සත්තුන්ට හොඳට සලකන නිසා.
இவர்கள் பாராளுமன்றத்திலே நகைச்சுவையாக பேசுகிறார்கள். நகைச்சுவையாக பேசும் விடயம் அப்பாவி பாட்பண்ணையாளர்களின் பிரச்சினை. இன்று பாட்பண்ணையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் வெளிநாட்டிலே இருந்து கொள்வனவு செய்த கறவை பசுக்கள் காரணமாக. குறிப்பாக ஒரு விடயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். கிராமிய பொருளாதார அமைச்சின் செயலாளராக இருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னர், குறிப்பாக அவர் பிரதமரின் செயலாளரின் மனைவி, நானூறு மில்லியன் ரூபாவுக்கு கறவை பசுக்களை கொள்வனவு செய்வதற்கான முற்பண கொடுப்பனவுக்கான அந்த ஒப்பந்தத்திலே கையொப்பமிடுகின்றார். நானூறு மில்லியன் ரூபாய் என்பது நான்கு பில்லியன் ரூபாய். இந்த நான்கு பில்லியன் ரூபாவுக்கும் என்ன நடைபெற்றது? கறவை பசுக்களையும் காணவில்லை, அந்த பணத்தையும் காணவில்லை. ஆகவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் அவசியம் என்பதே நாட்டு மக்கள் அனைவரதும் எதிர்பார்ப்போம்.
பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் நிதி தெரிவுக்குழுவினால் நிபுணத்துவ அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட வேண்டியுள்ளது.
අයවැය ලේඛනයේ පළවෙනි වර ඡන්දය විමසීමට ප්‍රථම මුදල් පිළිබඳ මාංශික කාරක සභාව අයවැය ලේඛනය ඉදිරිපත් කරලා දින හතරක් ඇතුළත විශේෂඥ කමිටු වාර්තාවක් මේ සභාවට ඉදිරිපත් කළා.
வரவு செலவு திட்டத்தின் முதலாவது வாசிப்புக்கு முன்னதாக நிதி தொடர்பிலான தெரிவுக்குழு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டு நான்கு நாட்களுக்குள் நிபுணத்துவ குழு அறிக்கையை சமர்ப்பித்தது. இதன் மூலம் அரசாங்கத்தின் வருமானம், செலவு மற்றும் வரவு செலவு திட்டத்தில் உள்ள தரவுகள் மற்றும் அதன் உண்மைத்தன்மை தொடர்பாக வாக்கெடுப்புக்கு முன்னர் வழங்கப்பட்டது.
එයින් රජයේ ආදායම, වියදම, අයවැය යෝජනා තුළ පවතින සංඛ්‍යා දත්ත හා ඒවායේ යථාර්ථය පිළිබඳ වාර්තාවක් මේ සභාවට අයවැය ඡන්ද විමසීමට ප්‍රථම ලබා දුන්නා.
இந்த குழுவின் தலைவராக சுமந்திரன் உள்ளார். நான்கு நாட்களில் வழங்க வேண்டும் என்றாலும் நான் அறிந்த வரையில் இன்னமும் வழங்கவில்லை.
කමිටුවේ සභාපති ධුරය දරන්නේ සුමන්තිරන් මන්ත්‍රීතුමා.
வாக்கெடுப்பும் நிறைவு பெற்றுள்ளது.
ඒ දින හතරක් ඇතුළත ලබා දිය යුතු කිව්වට මගේ දැනුම හා විශ්වාසය හැටියට තාම වෙනකන් ලබා දීලා නැහැ.
இவ்வாறு குழுநிலை விவாதத்தை தொடரும் முறைமை உள்ளதா? இந்த நடைமுறை என்னவென சபை முதல்வரிடம் வினவுகின்றேன்.
දැන් ඡන්දෙත් ඉවරයි.
இவ்வாறு சென்றால் பாராளுமன்றம் நகரசபை போன்றாகிவிடும்.
කාරක සභාවක් බව යන්නේ. ඒ මේක නැත්තම් අර නගර සභාවක් වගේ මේ පාර්ලිමේන්තුව.
நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அது தொடர்பில் அவரை தெளிவுபடுத்தி விரைவில் அறிக்கை ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்பீர்களா?
සුමන්තිරන්
நான் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுக்கு அறிவிக்கின்றேன்.
இதற்கு முன்னதாக இந்த வழிமுறை பின்பற்றப்பட்டது. ஆகவே பாராளுமன்றத்தில் குறைபாடு நிகழ்ந்தால் சபாநாயகருடன் கதைத்து தீர்வு காண்பதே சிறந்தது. இது பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனின் தனிப்பட்ட உரிமை அல்ல.
අයිතියක් නෙමෙයි.
நுரைச்சோலை லக்விஜய அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் இரண்டாவது மின்பிறப்பாக்கி இன்று மீண்டும் செயலிழந்தது. இதனால் நாட்டின் பல பிரதேசங்களில் மின் விநியோகம் தடைப்பட்டது. நுரைச்சோலை லக்விஜய அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் இரண்டாவது மின் பிறப்பாக்கி இன்று முற்பகல் பதினொரு மணியளவில் செயலிழந்தது. இதனால் இருநூற்று எழுபது மெகாவாட் மின்சாரம் தேசிய கட்டமைப்புடன் இணைக்கப்படவில்லை. இதன் காரணமாக நாட்டின் மின்சார கேள்வியை பூர்த்தி செய்ய முடியாமல் போனதாக மின்சக்தி அமைச்சின் ஊடக பேச்சாளர் சுலக்ஷன ஜெயவர்தன குறிப்பிட்டுள்ளார். எனினும் நாட்டின் மின்சார தேவையில் எழுபத்தி எட்டு சதவீதம் நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையம் மூலமே பூர்த்தி செய்யப்படுகின்றது. இந்த மின் உற்பத்தி நிலையத்தின் முதலாவது மின் பிறப்பாக்கி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் திகதி வரை நானூற்று தொன்னூற்று ஐந்து நாட்கள் செயலிழந்துள்ளன. இரண்டாவது மின் பிறப்பாக்கியும் திருத்த பணிகளுக்காக நிறுத்தப்பட்டு கடந்த செப்டம்பர் மாதம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வாறு அடிக்கடி மின் உற்பத்தி நிலையங்கள் செயலிழப்பதால் எதிர்பார்க்கும் தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க முடியுமா? இது நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தை எவருக்காவது விற்பனை செய்வதற்கான அறிகுறியா? அகில இலங்கை கம்பன் கழகம் யாழ்ப்பாணத்தில் நடத்திய கம்பன் விழாவின் இறுதி நாள் நிகழ்வின் போது தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
தொல்பொருள் ஆராய்ச்சி அல்லது அகழ்வாராய்ச்சி எப்படியும் சொல்லலாம், இந்த திணைக்களம் ஒன்று இருக்கின்றது. அந்த பணிப்பாளர் நாயகத்தை சபாநாயகர் கரு ஜெயசூரிய தலைமையிலான ஒரு பாராளுமன்ற தெரிவுக்குழு இருக்கின்றது. மத நல்லிணக்கத்துக்கான குழு. அந்த குழுவின் செயல்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அதிலே நாங்கள் அவரை அழைத்திருந்தோம், வரவழைத்திருந்தோம். வரவழைத்த பொழுது நான் அங்கே அவருக்கு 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 அவரை நோக்கி பல கேள்விகள் நான் நேரடியாக எழுப்பியிருந்தேன். நாங்கள் இனிமேல் கேள்விகள் கேட்போம், நீங்கள் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும் என்று சொன்னேன். சபாநாயகர் கேட்டுக்கொண்டிருந்தார். சபாநாயகர் உங்களுக்கு தெரியும், கரு ஜெயசூரிய என் பக்கத்திலே அமர்ந்து கொண்டு நான் அந்த முன்வரிசையிலே அமர்ந்து கொடுத்த அந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது என்னை என் என் கைகளை பிடித்து அமுத்தி கொண்டிருந்தார், இப்படி தட்டி கொண்டிருந்தார். போதும், வேகம் வேண்டாம், வேகம் வேண்டாம் என்று சொன்னார். தெரியவில்லை. ஏனென்றால் அவர் இப்பொழுது இந்த இந்த தேசிய தலைவராக உருவாகி இருக்கின்றார் இலங்கையிலே, தென்னிலங்கையிலே. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் கிளர்ச்சிக்கு பிறகு, அது பிறகு இப்பொழுது ஒருவேளை அவர் அடுத்த வருடத்திலே ஒருவேளை தான் ஜனாதிபதி ஆகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூட அவர் இப்பொழுது ஒரு நம்ப தொடங்கி இருக்கின்றார். ஆகவே அந்த நம்பிக்கைக்கு இந்த எனது இந்த தடாவரியான கேள்விகள் எல்லாம் அதை பழுதுபடுத்தி விடுவேன் என்று பயந்திருக்கலாம் அவர், பரவாயில்லை. ஆனால் நடந்து சொல்கின்றேன், நடந்ததுதான். ஆகவே இடைக்கால அறிக்கை, இடை முக்கால அறிக்கை, இடைக்கால அறிக்கையெல்லாம் வெளியிட்டோம். அந்த அறிக்கையெல்லாம் இப்பொழுது ஆவணமாக இருக்கின்றது. எப்படி என்றால் பண்டா செல்ல ஒப்பந்த ஆவணம் இருக்கின்றது, டட்லி செந்த டட்டு செல்ல ஒப்பந்தம் ஆவணம் இருக்கின்றது, மங்கள முனசிங்க ஆவணம் இருக்கின்றது, சந்திரிகாவின் இரண்டாயிரம் ஆண்டு அந்த உடன் அந்த அந்த பக்கேஜ் என்று சொல்லக்கூடிய பொதி, அரசியல் பொதி ஆவணம் இருக்கின்றது. ஏன் ரணில் விக்ரமசிங்க பிரபாகரோட பேசிய பேச்சுவார்த்தை ஆவணங்கள் இருக்கின்றன.
பிறகு இப்பொழுது மஹிந்த ராஜபக்சவின் சர்வகட்சி கூட்டம் நடைபெற்று திசவித்தாரர் தலைமையிலான அந்த ஆவணம் இருக்கின்றது. எல்லா ஆவணங்களும் அழகாக எனது நூலகத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு செய்து கடைசியாக வந்த ஆவணம் தான் இந்த இடைக்கால அறிக்கை.
நாங்கள் பௌத்தத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. எமது உரிமைகளை பற்றி பேசினால், எமது கலாச்சாரத்தை பற்றி பேசினால், எமது பண்பாட்டை விரும்புகிறோம் என்றால் அவ்வாறு பேசுபவர்கள் அனைவரும் இனவாதிகளாக முத்திரை குத்தப்படுகிறார்கள். அமைச்சு பதவிகளை எடுப்பதொன்றும் கடினமான காரியம் அல்ல. ஆனால் இந்த மண்ணில் நாங்கள் நின்று நிலைத்து இன்னும் மூவாயிரம் வருஷங்கள் வாழ வேண்டும். பெரிய யுத்தம் நடைபெற்றது. பதிமூன்று லட்சம் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறினார்கள். இன்று வடக்கு மாகாணத்தினுடைய மக்கள் தொகை வெறும் பத்து லட்சம் தான். வெளியில் போன மக்களும் இருந்திருந்தால் இருபது லட்சத்துக்கு கூட வடகிழக்கில் இருக்கக்கூடிய இந்த ஆர்கியோலஜிக்கல் சைட்ஸை அதே மாகாணங்களுக்கு கொடுக்கக்கூடாது? செய்ய முடியும். தமிழகத்தில் செய்யப்படுகிறது, இந்தியாவின் பல மாநிலங்களில் செய்யப்படுகிறது. ரணில் மேல் நம்பிக்கை வைத்தார்கள். இன்று அந்த நம்பிக்கை எல்லாம் அமைச்சருக்கு தெரியும். அந்த நம்பிக்கை எல்லாம் அமைச்சரை அடிக்கடி சொல்லுவார், அந்த நம்பிக்கை எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி சொல்லக்கூடிய நிலை.
புத்தளம் நாகவில்லு பகுதியில் இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் கர்ப்பிணி தாயொருவர் உள்ளிட்ட நால்வர் உயிரிழந்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த வேனுடன் எதிர் திசையில் வந்த டிப்பர் வாகனம் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி பயணித்த வேனே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. வேன் நாகவில்லு பகுதியில் நிறுத்தப்பட்டு மீண்டும் புறப்பட்ட போது டிப்பர் வாகனத்துடன் மோதியுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். விபத்துக்குள்ளான வேனில் பத்து பேர் பயணித்துள்ளதுடன் அதில் பயணித்த மூன்று பெண்கள் உயிரிழந்துள்ளனர். விபத்துக்குள்ளாகிய வேன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியொன்றுடன் மோதியதில் லொரியின் சாரதியும் உயிரிழந்துள்ளார். சம்பவ இடத்திலேயே இரு பெண்கள் உயிரிழந்ததுடன் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கர்ப்பிணி தாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த ஐவர் புத்தளம் ஆதார வைத்தியசாலையிலும் இருவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தொன்பது வயதான பெண் ஒருவரும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பத்து மூன்று வயதான பெண் ஒருவரும், வவுனியாவைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதான ஒருவரும் விபத்தில் உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணம் சிவன் பண்ணை வீதி கொட்டடியைச் சேர்ந்த மதியாபரணம் பரமேஸ்வரியின் உயிரும் விபத்தில் காவு கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கைதடியைச் சேர்ந்த எஸ் அகல்யாவின் உயிரும் இந்த விபத்தில் காவு கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சுதுமலை வடக்கு மானிப்பாயைச் சேர்ந்த சிவானந்தன் சரோஜினி விபத்தில் உயிரிழந்தவர்களில் ஒருவராவார்.
என்னுடைய தம்பியோட சம்மந்தங்களை பகிஞ்ச வந்தவா. அவன் வந்துட்டு அவன் வேன் போய் போக நான் இன்றைய தரம் அது போகும். அவன் பிள்ளைகளை காட்டி விடணும் போகணும்.
விடிய இன்றைக்கு விடிய வலிக்கிட்டு போயிருக்கிறா.
டிப்பர் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரின் கவனயீனமே விபத்திற்கான காரணம் என தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
மீண்டும் சந்திக்கலாம் பத்து முப்பது பின்னிரவு பிரதான செய்திகளில். வணக்கம்.